இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
மாதம்பட்டியில் ஓர் அற்புதம், Paripoorna's Aishwaryam seniors living paradise.
Phone double nine four three two triple nine four zero.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
வணக்கம் அன்பு நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இது ஆஸ்க் பாண்டே நிகழ்ச்சி. நீண்ட இடைவெளிக்கு பிறகு இந்த ஆஸ்க் பாண்டே நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். அஃப்கோர்ஸ் நம்ம டெய்லி சந்திக்கிறோம், ஒரு நாளைக்கு ரெண்டு முறைலாம் சந்திக்க ஆரம்பிச்சிட்டோம். வந்து நம்ம பேட்டி எடுக்க, நம்மளை பேட்டி எடுக்கன்னு மாறி மாறி வந்து வடிவேல் படத்தில் சொன்ன மாதிரி அவன் உங்களை திட்ட, நீங்கள் அவனை திட்டன்னு பயங்கரமாக போயிட்டு இருக்கிற மாதிரி இது வந்து நம்ம சந்திச்சுட்டே இருக்கும். பட் இருந்தாலும் ஆஸ்க் பாண்டே நிகழ்ச்சி வந்து நீங்கள் நேரடியாக கேள்வி எழுப்பக்கூடியது. அது வந்து நேரலையில் நம்ம வந்து ஃபோன்லேயே நம்ம கேட்கலாம். Seven eight two three nine one two three four five அப்படிங்கிற மொபைலுக்கு நீங்கள் இப்போ கூப்பிட்டாலும் நீங்கள் நேரடியாக என்கிட்ட பேசலாம். ப்ளஸ் ஏற்கனவே இந்த அறிவிப்பை நம்ம வெளியிட்ட போது அதில் நம்ம ஃபேஸ்புக்கில், யூடியூப்பில், ட்விட்டரில் அவங்களுடைய கருத்துக்கள்லாம் தெரிவிச்சிருந்தீங்க. என்னுடைய ஃபேஸ்புக்லேயும் Chanakyaவுடைய ஃபேஸ்புக்லேயும் எல்லாத்துலேயுமே தெரிவிச்சிருந்தேன். அந்த கேள்வியெல்லாம் அவர் அக்யூமுலேட் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ அதற்கான பதில்கள் என்னங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த நேரலை வந்து Chanakyaவுடைய யூடியூப் அண்டு Chanakyaவுடைய O T T W W W Chanakya W A லாஸ்ட்டில் முடியும் போது டாட் இன் அதுலேயும் சரி, ஃபேஸ்புக்லேயும் சரி, ட்விட்டர்லேயும் சரி போயிட்டுருக்கு. எல்லாத்துலேயுமே லைவ்ல நீங்கள் பார்க்க முடியும், ட்விட்டர் ஸ்பேசஸ்லையும் நீங்கள் பார்க்க முடியும். ஸோ உங்களுடைய கேள்விகள் என்னங்கிற நம்ம பார்ப்போம். முதல்ல நம்ம வந்து நேரலையில் உங்களுடைய ஆடியோவோட வரக்கூடிய கேள்விகளுக்கு முன்னாடி நமக்காக உங்களுடைய கேள்விகளை நம்மகிட்ட வந்து சொல்கிறதுக்காக ஸ்ரீகாந்த் இருக்கிறார். Over to you Sri, questions please.
தமிழ்நாட்டில் பாஜக எத்தனை இடங்களில் வெற்றி பெறும்? அதிமுக எத்தனை இடத்தை கைப்பற்றும்? விவசாயி ஃபேஸ்புக்.
விவசாயி வந்து போலி விவசாயி மாதிரி தெரியுதே, நம்ம வந்து விவசாயியாகவே வந்து நிற்கிறாரா அந்த வெறிக்கோட்டை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிவுகள் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல் முடிவுகளுடைய ரிவர்ஸ் ஃபார்மாக வரும்னு நான் நினைக்கிறேன். திமுக அதிரி புதிரியான வெற்றி, முப்பத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தஞ்சு வரைக்குமான வெற்றி. பாஜக கூட்டணி புதுச்சேரியை சேர்த்து ஒரு மூன்று தொகுதிகள் வரை, அது மூன்று தொகுதிகள் இல்லை, மூன்று அப் டு த்ரீ, மூன்று தொகுதிகள் வரை. ப்ளஸ் அதிமுகவுக்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதுதான் வந்து ரிவர்ஸில் வரும்னு நினைக்கிறேன். டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் அதிமுக வந்து முப்பத்தி ஏழு இடங்கள் ஜெயிச்சது. பாஜக தருமபுரி, க கன்னியாகுமரி உள்பட மூன்று இடங்களில் வந்து வெற்றி பெற்றாங்க. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா மூன்று இடங்கள் பாஜக கூட்டணி கிடைச்சது. திமுகவுக்கு வந்து எதுவுமே கிடைக்கல. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலோட நிலைமை. அந்த ரெண்டாயிரத்தி பதினாலோட நிலைமை தான் இந்த முறை வந்து ரிவர்ஸில் வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன வருதுங்கிறத பார்ப்போம். எப்படி பார்த்தாலும் டிஎம்கேக்கான வாய்ப்புகள், டிஎம்கே கூட்டணிக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. ரொம்ப பெரிய ஹியூஜ் டிஃப்ரென்ஸில் இருக்குது. எக்ஸலண்ட்டான அலைன்ஸ்னாலையும் எதிரணிகள் வந்து ரெண்டாக பிளவுபட்டிருக்கனாலையும் பாஜக வந்து ஒரு வலுவான ஒரு கூட்டணியை கட்டமைச்சது, அதனுடைய பலன் அவங்களுக்கு கிடைக்கும். ரெண்டாயிரத்தி பதினாலில் அவர்களுடைய கூட்டணி மூன்று சீட்டும் பதினெட்டு சதவீத வாக்குகளையும் பெற்றது. அதை விட கூட பெறுவாங்களாங்கிறது மட்டும் தான் நம்ம பார்க்கணுமே தவிர அது பெறுவாங்கிறதுல ஒரு நம்பிக்கை அதிகமாக இருக்குது. அதிமுக கூட்டணிக்கான வாய்ப்புகள் என்னவா இருக்குங்கிறத நம்ம we have to wait and check.
Udhayanidhi துணை முதல்வரானால் திமுக பிளவுபடுமா? மணிகண்ட ராமசாமி ஃபேஸ்புக்.
உதயநிதி இல்லை, திரும்பவும் மு க அழகிரி, திரும்பவும் மு க தமிழரசு, திரும்பவும் கனிமொழி அவர்கள், இப்படி யார் முயற்சி பண்ணாலும் யார் வந்தாலும் யாரை நியமித்தாலும் எதுவுமே வந்து பிளக்காதுங்கிற பார்க்குறோம். திரு அழகிரி அவர்கள் தான் இதற்கு முன்னாடி ஒரு கடுமையான ஃபைட்டை வந்து கொடுத்தாரு. நம்ம வந்து நானா அவரான் பார்த்துருவோங்கிற ஒரு கடும் மோதலை வந்து அவர் தான் ஏற்படுத்தினார். அந்த ஏற்படுத்தினதில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் இருந்தபோதே வந்து ஒரு ஒரு கிளாரிட்டி கிடச்சி இனிமே வந்து திரு ஸ்டாலின் தான் இந்த கட்சிக்கான ஒரு தெளிவான இடம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முடிவு செய்யப்பட்டது. அதில் வந்து எந்த குழப்பமும் இல்லாமல் அது வந்து அதுவே ஃபைனலாக மாறிச்சு. அதற்கப்புறம் இப்போ வந்து யாருமே அதை எதிர்க்கலை அப்படிங்கிறது ரொம்ப முடிவாக இருக்குது. திருமதி கனிமொழி, திரு தயாநிதி மாறன், திரு மு க அழகிரி எல்லாருமே வந்து திரு ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டாங்க. திரு ஸ்டாலின் அவர்கள் மட்டும் இல்லை, திரு ஸ்டாலினுடைய குடும்ப தலைமையும் சேர்த்து ஏற்றுக்கிட்டாங்க. அதனால அடுத்த வாரிசு யார் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்குது. அவரை துணை முதலமைச்சர் எப்போ ஆக்க போறீங்கிற கேள்வி ஆரம்பிச்சு, உதயநிதி ஸ்டாலின் அவர்களை எப்போ துணை முதலமைச்சர் ஆக்க போறாங்க அப்படிங்கிற எல்லாருமே கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சாங்க. அதுல இருந்தே அவர் வந்து முதலமைச்சராக ஸ்பேஸ் இருக்குது, அடுத்த வாரிசு அவர் தான் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. அதை எதிர்ப்பதற்கு யாரும் இல்லை, எதிர்த்தால் அவர்களுக்கு வேறு கதியும் இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால வந்து அப்படி ஒரு ஃபைட் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. நேரத்தில் கார்த்திக் மதுரையிலிருந்து இணைப்பில் இருக்கார். வணக்கம் கார்த்திக்,
சார், நான் கார்த்திகேயன் பேசுறேன் மதுரையில இருந்து. சார், பிஜேபி வந்து அக்ரஸிவா முன்னாடி பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க.
சொல்லுங்க.
இப்போ அந்த கொஞ்ச நாளா சைலண்டா இருக்கிற மாதிரி இருக்கு. டிஎம்கேவே கொஞ்சம் நல்லா ஃபோர்ஸா எதிர்த்திருந்தாங்க. இப்போ ஏடிஎம்கே சேர்த்து எதிர்த்தா தானே சார் நல்லா.
சூப்பர், அருமையான கேள்வி கேட்டீங்க, ரொம்ப அற்புதம் கார்த்திகேயன். என்ன சார் பிஜேபி வந்து பொழந்து கட்டி பின்னி படல் இருந்தாங்களே, சைலண்ட் ஆயிட்டாங்களே அப்படின்னு. சார், தமிழ்நாட்டில் தேர்தல் நடந்துட்டு இருந்துச்சு, எல்லாம் பின்னி படல் இருந்தாங்க. தமிழ்நாட்டில் தேர்தல் முடிஞ்சு போச்சு, எல்லாரும் அமைதியாகிட்டாங்க. தமிழ்நாட்டில் தேர்தல் முடிஞ்சாலும் அகில இந்திய அளவில் இன்னும் ரெண்டு ஃபேஸ் பாக்கி இருக்கு. இன்னைக்கு வந்து லாஸ்ட் ஃபேஸ் சிக்ஸ் ஃபேஸ் நடந்திருக்கு, இன்னும் ஒரு ஃபேஸ் பாக்கி இருக்குது. தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை உள்பட நம்ம ப்ரொஃபசர் சீனிவாசன்லேருந்து ஏபி முருகானத்துலேருந்து நம்ம வினோஜ் பி செல்வம் வரைக்கும் எல்லாருமே கட்சியில் இருக்கக்கூடிய மேலே ரெண்டாவது மூணாவது நாலாவது லேயரில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுமே, திரு மத்திய அமைச்சர் எல் முருகன் உட்பட அத்தனை பேருமே வந்து இந்தியா முழுக்க எங்கெங்கெல்லாம் அவர்களுக்கெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்குமோ அங்கெல்லாம் வந்து தேர்தல் பிரச்சாரம் பாஜகவுக்கு ஆதரவாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால அங்கவங்களாம் அங்கே பிஸியாக இருக்கிறனால வெறும் அறிக்கையிலையும் ட்விட்டர்லையும் மட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. அவருடைய அரசியல் தொடரும். திரு அண்ணாமலை அவர்கள் ரொம்ப தெளிவாக சொன்னது போல அவங்க வந்து இந்த பக்கம் தேர்தல் முடிஞ்சு மீண்டும் பாஜக ஆட்சியில் வந்து உட்கார்ந்த பிறகு அவங்க வந்து அடுத்த ரெண்டு வருஷ காலத்தை ரொம்ப முக்கியமாக கருதுறாங்க. அதனால அந்த அடுத்த ரெண்டு வருஷத்துக்குள்ள வந்து அசம்பிளி தேர்தல் நோக்கி பாஜகவுடைய போக்கு ரொம்ப அக்ரெசிவா இருக்கும். இப்போ அவங்க சைலண்டாலாம் இல்லை, வேற வேலையா இருக்கிறாங்க, வேற மாநிலத்தில் இருக்கிறாங்க, வேற ஒண்ணுமே இல்லை, கவலைப்படாதீங்க. எஸ்
கேட்பவர்களெல்லாம் தாமரைக்கு தான் ஓட்டு போட்டோம் என சொல்வதை பார்த்தால் நாற்பதுக்கு நாற்பது பிஜேபி வருவதற்கான சாத்தியம் உண்டா? இது எனது சொந்த கண் கணிப்பில் வந்த முடிவு. பாஸ்கர சுப்பிரமணியன் ஃபேஸ்புக்.
வந்து அதை எப்படி சொல்றதுனே தெரியலையே, உங்களுடைய காமெடிக்கு ஒரு அளவே இல்லாமல் போயிடுச்சு ஒன்று. ரெண்டாவது வந்து எப்படி சொல்கிறது, நம்முடைய சுற்றமும் நட்பும் எப்படி வச்சிருக்கிறோங்கிறத பொறுத்து நீங்கள் வந்து பிஜேபி கரை வேட்டி கட்டினவங்கள்ட்டையும் அந்த தாமரை சின்னத்தை கொடியில் பறக்க விட்டவங்க மட்டும்தான் கேள்விப்பட்டேன். அது பார்த்து பார்த்து மட்டும்தான் யாருக்குனே ஓட்டு போட்டீங்க பிஜேபி தானே அப்படின்னு கேட்டிருப்பீங்க போல். அப்படிலாம் இல்லை. பிஜேபி வந்து ஒரு கூட்டணியோடு சேர்ந்து ஒரு இருபது சதவீத வாக்குகளை பெற்றால் நல்ல விஷயம், நல்ல ஒரு கௌரவமான நம்பர். அதனால வந்து ஏடிஎம்கே டிஎம்கே ரெண்டும் பெருங்கட்சிகளாக இருக்குது. இன்னைக்கு பொறுத்தளவுக்கு திமுக நம்பர் ஒன் கட்சியாகவும் அதிமுக நம்பர் டூ கட்சியாகவும் பாஜக நம்பர் த்ரீ கட்சியாகவும் வர்றதுக்கான முயற்சியில் இருக்குது. நம்ம சீமான் அண்ணன் வந்து நம்மள சவால் விட்டார், தனியாக போட்டிட்டு அப்புறம் பேசணும்னு சொல்லியிருக்காரு. ஸோ வந்து தனியாக போட்டிடாமல் கூட்டணியில் இருக்கும்போது நல்ல வாக்குகளை பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. நம்ம வந்து மூணு சதவீத கட்சி, நோட்டாக்கு கீழே இருந்த கட்சிங்கிறலாம் தாண்டி அவங்க நல்ல கௌரவமான வாக்குகளை பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. சில சிங்கிள் டிஜிட்டில் சீட்டுகளை வாங்குறதுக்கான வாய்ப்பும் உண்டு. அதை விட்டு நாற்பதுக்கு நாற்பதுலாம் சொன்னால் அப்புறம் என்னாலேயே தாங்க முடியலையே, மற்றவங்கெல்லாம் என்ன ஆவாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எஸ்
அண்ணாமலை வெற்றி பெறும் பட்சத்தில் கேபினெட்டில் வருவாரா? அண்ணாமலை அவர்கள் சென்ட்ரலுக்கு போனால் இங்கே யார் பொறுப்பு? Kutti Velusamy Facebook, Venkateswaran Ramamurthy Facebook.
See Annamalai அவர்கள் வெற்றி பெற்று விட்டால் அவர் வந்து மத்திய அமைச்சர் ஆவாரா அப்படிங்கிறது வந்து முழுக்க முழுக்க பிரதமருடைய கையில் இருக்கு. பிரதமர் வந்து ரெண்டு சிக்னல் கொடுத்துருக்கிறாரு. என்னுடைய அடுத்த அமைச்சரவை இன்னமும் இளைஞ இளமையாக இருக்கும்னு சொல்லியிருக்காரு. ஏற்கனவே வந்து அவங்க வந்து ஒரு வயது வரம்பு வச்சிருக்கிறாங்கன்னு ஒரு பெரிய சர்ச்சையெல்லாம் ஓடிச்சு. எழுபத்தஞ்சு இருக்குதா, எழுபத்தஞ்சு கிடையாதா, எழுபத்தஞ்சு யாருக்கு பொருந்தும், பிரதமருக்கு பொருந்துமா பொருந்தாதா அப்படிங்கிறலாம் ஒரு டிஸ்பியூட் ஓடிட்டே இருந்துச்சு. அதுக்கு வந்து அடுத்து அதை நிரூபிக்கிற வகையில் அடுத்தடுத்து வந்து ரவிசங்கர் பிரசாத் உட்பட பலர் வந்து அடுத்தடுத்து வந்து அமைச்சரவையிலேருந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்களே வந்து விலகுனாங்க. அதற்கான காரணமாக இப்போ வந்து அடுத்த அமைச்சரவை இன்னும் இளமையாக இருக்கும்னு பிரதமரே தெரிவிச்சிருக்கிறாரு. அதனால வாய்ப்புகள் இருக்கிறது, மறுப்பதற்கில்லை. ஆனால் அதனால வந்து தமிழ்நாடு பாஜக தொஞ்சிரும்னோ தமிழ்நாடு பாஜக வாய்ப்பு இல்லாமல் போயிரும்னோ சொல்ல முடியாது. தமிழ்நாட்டு பாஜகவை வளர்ப்பது தான் அகில இந்திய பாஜகவுடைய நோக்கமாக இருக்கிறது. ஏனென்றால் அகில இந்திய அளவில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய பல மாநிலங்களில் ஒரு வீழ்ச்சி ஏற்படும் போது அதை ஈடுகட்டக்கூடியதாக தென் மாநிலங்கள் இருக்கும். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு ப்ராக்ரஸிவான ஸ்டேட்டாக வந்து தமிழகம் இருக்கும். அதனால வந்து கட்டாயமாக வந்து தமிழ்நாட்டில் ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அதனால ஒருவேளை இவர் ஜெயிச்சா மந்திரி பதவி கிடைக்காம இருக்கக்கூடிய வாய்ப்பு கூட இருக்குது. பட் எனிகோ அவர் மந்திரி பதவி கிடைக்குதா கிடைக்கலாங்கிறது வேற விஷயம். அமைச்சராக ஆனாலும் ஆகாட்டாலும் தமிழ்நாட்டு பாஜக வளர்க்கறதுக்கான முழு முயற்சி அகில இந்திய பாஜக எடுக்கும். அதற்கு அண்ணாமலையோட பங்களிப்பு இருக்கலாம், மறுப்பதற்கில்லை. எஸ் ஸ்ரீ.
மூன்றில் இரண்டு பங்கு இடங்களில் வெற்றி பெற்றால் அது அரசமைப்புப்படி ஆளும் கட்சிக்கு ஏதேனும் சூப்பர் பவரை கொடுக்குமா? முன்னூற்றி எழுபது இடங்களில் வெற்றி பெறுவது என்பது பிஜேபி கூட்டணிக்கு சாத்தியமா? விக்னேஷ் யூடியூப்.
சி ஏற்கனவே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பல பேட்டிகளில் ரொம்ப தெளிவாக சொன்னது போல அவங்க வந்து ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. முந்நூற்றி மூணு சீட்டு ஏற்கனவே வச்சிருக்கிறாங்க. முந்நூற்றி முப்பதுக்கு மேலே வந்து அவங்களுடைய கூட்டணி கட்சியிலே சேர்த்து வச்சிருக்கிறாங்க. ஸோ அதனால வந்து நானூறு என்டிஏ பிளஸ்ங்கிற வார்த்தையை பாரத பிரதமர் பயன்படுத்துறாரு. அப்ப அந்த என்டிஏ பிளஸ் சேர்த்தீங்க அப்படின்னா வந்து நானூறு ஏற்கனவே எங்களுக்கு வந்துருச்சு அப்படின்றாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து டூ தேர்ட் மெஜாரிட்டி வந்து ஒரு பெரிய மேட்டரே கிடையாது, அது ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங். அது டூ தேர்ட் மெஜாரிட்டி வர்றதுனால வேற எந்த ஒரு பெரிய சர்ச்சைக்குரிய விஷயம் எதுவும் நடந்துராது. அவங்க என்ன செய்ய நினைக்கிறாங்களோ அதை ஏற்கனவே செய்ய முடியும். ஸோ வந்து இனிமே தான் ஏதாவது ஒன்று செய்யணுங்கிற அவசியமே இல்லை. அவர்கள் வந்து அரசமைப்பை மாற்றுவாங்க. எல்லாருமே ஒரு பூச்சாண்டி காட்டுறாங்க பார்த்தீங்களா, பிஜேபிக்கு வந்து டூ தேர்ட் மெஜாரிட்டி கிடைச்சா அவங்க அரசமைப்பையே மாத்திருவாங்க அப்படின்னு. அரசமைப்பை ஏற்கனவே மாற்றலாம், ஏற்கனவே மாற்றிருக்கிறாங்க. இப்படி மாற்றாம எப்போ இருந்தாங்க? நம்ம மகளிர் இடஒதுக்கீடு மசோதா கொண்டு வந்ததோ, முன்னூற்றி எழுபதாவது பிரிவு நீக்கப்பட்டதோ, அதெல்லாம் வந்து அரசமைப்பு மாற்றம் இல்லாமல் என்ன? ஸோ வந்து டூ தேர்ட் மெஜாரிட்டி கிடைச்சா அவர்கள் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருப்பாங்க. அவங்களுக்கு என்னென்ன ரெண்டாயிரத்தி பதினாலை விட மக்கள் வந்து ஓட்டு சீட்டும் கூட கொடுத்தாங்க, பத்தொன்பதை விட ஓட்டு சீட்டு கூட கொடுத்தாங்க. அப்போ நாங்கள் மக்களுடைய மேண்டேட் ரொம்ப ஸ்ட்ராங்காக வாங்கிட்டே இருக்கோம்னு பெருமிதத்தோடு கம்பீரமாக கௌரவமாக வந்து மக்களை அணுகுவார்களே தவிர வேற எந்த வித்தியாசமும் கிடையாது. நம்ம வேற எதுவும் குழப்பி போய் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. பாஜக தான் என்ன நினைச்சதோ அதை தொடர்ந்து செய்யும். வெறும் இருநூத்தி எழுபத்தி ரெண்டு சீட்டு மட்டுமே பாஜக தனித்து இருந்தாலும் அவர் நினைத்து சாதிப்பார்கள். அதுல எந்த மாற்று கருத்தும் இருக்காது. இல்ல சென்னையிலிருந்து திரு அருண் இணைப்பில் இருக்கார். வணக்கம் திரு அருண், இணைப்பில் இருக்கீங்க, உங்களுடைய கேள்வி கேளுங்க.
ஆ ஹலோ சார், வணக்கம் சார், கேட்கலாமா?
நல்லா கேளுங்க பாஸ், கேட்டுக்கிட்டே இருக்கேன். நான் தான் உங்களை கெஞ்சிக்கிட்டே இருக்கேன்.
ஆ ஓகே
கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க.
ஆ ஓகே சார். சார், இந்த எலெக்ஷன்ல தமிழ்நாட்டுல பாஜக கூட்டணி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஓட்டு எடுத்தாலுமே டுவெண்ட்டி சிக்ஸ்ல சட்டமன்ற சட்டமன்ற தேர்தல் வரும்போது அந்த அப்போ வந்து சிஎம்க்கான எலெக்ஷன் தமிழ்நாடு மக்கள் வந்து ஃபேஸ்க்காக தான் ஓட்டு போடுவாங்க. எடப்பாடியா, ஸ்டாலினா, விஜயா அந்த மாதிரி ஃபேஸ் பார்த்து தான் ஓட்டு போடுவாங்க. அப்போ டுவெண்ட்டி சிக்ஸ்ல பாஜக யாரையாவது ப்ரொஜெக்ட் பண்ணாதானே சார் அந்த கூட்டணிக்கு ஓட்டே போடுவாங்க. ஸோ அந்த இப்போ வாங்குற பர்சன்டேஜ் அப்போ அவங்க தக்க வைக்க முடியுமா?
பாஜக இந்த தேர்தலில் என்ன வாக்கு வாங்குறதோ அதை விட கூட தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வாங்குவாங்க. நம்ம வந்து இப்போ என்ன வாக்குகளை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வாங்குதோ அதை விட கேரண்டியாக கூடுதலான வாக்குகளை தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வாங்கும். இப்போ இருக்கக்கூடிய கூட்டணியே தொடரக்கூடிய வாய்ப்பு உண்டு, அல்லது கூடுதலான வலுப்பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. அவர்கள் வந்து ஒரு பிரதமர், ஒரு முதலமைச்சர் வேட்பாளராக இன்னைக்கு தேதியில திரு அண்ணாமலையை முன்னிறுத்த வாய்ப்பு உண்டு. அதை தாண்டியுமே நிறைய பேர் இருக்கிறாங்க. நம்ம மறுக்கிறதுல பாஜக வந்து நான் பல முறை சொன்னது போல நிறைய விதைகளை விதைக்கக்கூடிய ஒரு கட்சி. அதனால வந்து அவங்க தேர்தலுக்கு முன்னும் தேர்தலுக்கு பிறகும் எந்த மாதிரி முடிவு எடுக்கலாம். பட் பார்ட்டியை வழிநடத்தக்கூடியவராக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் திரு அண்ணாமலை தான் இருப்பார் நான் நம்புறேன். ஆஸ் I said ஏர்லியராக நம்ம வந்து மந்திரி ஆவாரா இல்லையாங்கிறது எப்படி ஹைகமாண்டோட முடிவோ அது மாதிரி முதலமைச்சர் கேண்டிடேட்டாக முன்னிறுத்தப்படுவாரா இல்லையாங்கிறது அவங்களுடைய முடிவு தான். பட் வந்து அவர் தான் கட்சியை வழிநடத்தி அந்த டிரைவிங் ஃபோர்ஸாக இருப்பார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்துல அதில் குழப்பம் இல்லை. வாக்கு சதவீதம் கூட தான் பெறுவாங்க. ஒன்று பாஜகவுடைய வாக்கு சதவீதமே கூடும். ஏன்னா திமுக அரசுடைய ஆன்டி இன்கம்பன்சி, அதிமுக வந்து வேற முடிவு மாற்றி எடுக்காம இருந்தாங்கன்னா அவங்களுக்கான கூட்டணி வாய்ப்புகள் இந்த மாதிரிலாம் ஒரு பெரிய சேலஞ்ச் இருக்கும். அதனால பாஜக வந்து ஒரு நம்பிக்கையை பெற்ற ஒரு கட்சியாக இருக்கும். ப்ளஸ் வந்து திரு விஜய் வேற வர்றதுனால ஓட்டுகள் அதிகமாக சிதறும். அதனால வந்து அந்த சிதறதுல வந்து இந்த குளமுன குட்டையில் மீன் பிடிக்கிறது போல வந்து அந்த இடத்துல வந்து கூடுதலான வாக்குகளை பெறக்கூடிய வாய்ப்பு வந்து பாஜகவுக்கு இருக்குது. அதனால அவங்களுடைய ஓட் பர்சன்டேஜ் கூடும். எவ்வளவு சீட்டு கன்வெர்ட் பண்ண முடியுதுங்கிறது வந்து அந்த நேரத்தில் அமையக்கூடிய அலையன்ஸ்களை பொறுத்தது. அண்ணாமலை அவர்கள் முன்னிறுத்தப்படுவார், அதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றன. பட் முதலமைச்சர் கேண்டிடேட்டாக அவர் சொல்லப்படுவாரா அப்படிங்கிறது பாஜக அதிகாரப்பூர்வம் அறிவிக்குமாங்கிறது அது பாஜகவுடைய தலைமை தான் முடிவெடுக்கும். நாம சொல்றது ரொம்ப சரியா இருக்காது. துரை செந்தில், நீங்க ட்விட்டர் ஸ்பேசஸ் லைன்ல இருக்கீங்க, உங்களுடைய கேள்வியில கேட்கலாம்.
சார், அடுத்ததா வெஸ்ட் பெங்கால்ல பாஜக ஆட்சி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
ரொம்ப சீக்கிரமே வாய்ப்பு இருக்கு. நம்ம அநேகமா வந்து ஒரு தேர்தலே அதற்கான வாய்ப்பு இருக்கு. நம்ம அடுத்த தேர்தல் நடந்துட்டால் வியக்கிறதுக்குல எப்போ நடக்குங்கிற பார்க்கணும். ஆப்வியஸா என்னுடைய பார்வையில அடுத்ததாக பாஜக பிடிக்கக்கூடிய புதிய மாநிலமாக வெஸ்ட் பெங்கால் தான் இருக்கும். ஏன்னா அங்கே காங்கிரஸ் கட்சி சுத்தமாக துடை தெரியப்பட்டு விட்டது. மார்க்சிஸ்ட் கட்சிக்கும் கிட்டத்தட்ட அதே நிலைமை. அந்த மாதிரி தருணத்தில் வந்து பாஜக மட்டும்தான் மம்தா பானர்ஜியை திரிணாமுல் காங்கிரஸை எதிர்கொள்ளக்கூடிய ஏக சக்தியாக இருக்கிறது. அதனால வந்து அவங்களுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம் தெரிகிறது. அவங்க வந்து பெரிய ஸ்பேஸ் எடுப்பாங்க. நம்ம பார்க்குற அசம்பிளி சீட்லேயே கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது சீட்டு வரைக்கும் எடுத்துட்டாங்க. பார்லிமெண்ட்ல மக்களவை தொகுதியில் இந்த முறை திரிணாமுல் காங்கிரஸை முந்துவார்கள். அங்கே சந்தேஷ்காலி மாதிரியான விவகாரம், சிங்கூர் மாதிரியான விவகாரங்கள் நிறைய மக்கள்கிட்ட வந்து அதிருப்தி ரொம்ப இருக்குது. வேலைவாய்ப்பின்மை, ஒரு இன்ஃபில்ட்ரேஷன், பங்களாதேஷ்லேருந்து அதிகமாக ஆட்கள் ஊடுருவது மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கிறாங்க. பிற மாநிலங்கள்லாம் மகாராஷ்டிரா மாதிரி, தமிழகம் மாதிரி, குஜராத் மாதிரி பிற மாநிலங்கள்லாம் வளர்ச்சியை நோக்கி போகும்போது நாம் ஏன் இப்படி இருக்குங்கிற ஒரு எண்ணம் வந்து அந்த மேற்கு வங்க மக்கள் மனசில் இருக்குது. அதனால அடுத்ததாக மேற்கு வங்கத்தை பாஜக பிடிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் தெரிகின்றன. திரு மகேஷ் மதுரையிலேருந்து இணைப்பில் இருக்கீங்க, உங்களுடைய கேள்வியை நீங்கள் கேட்கலாம். மகேஷ்
சார் வணக்கம் சார்.
சொல்லுங்க.
ரெண்டே ரெண்டு கேள்வி.
ரெண்டு கேள்வியா? ஒன்று மட்டும் வச்சுக்கோங்க.
நம்ம Chanakya Chanakyaa வோட போஸ்ட் சர்வே ஜூன் ஒண்ணுக்கு அப்புறம் வருமா சார்?
தொழில் ரகசியத்தெல்லாம் கேட்குறீங்களே, சரி பரவாயில்ல. நம்ம வந்து எலெக்ஷனுக்கு பிறகான நம்ம வந்து போஸ்ட் போல் சர்வே சொல்லக்கூடிய நம்ம அந்த சர்வே நம்ம பண்ணலை. அதுதான் நம்மளோட வந்து இருந்த மேன் பவர். நமக்கு வந்து சர்வே வந்து நம்ம வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி நம்ம பண்ணோம், எக்ஸிட் போல் பண்ணலை, எலெக்ஷனுக்கு முன்னாடி பண்ணோம். ஏன் அப்படின்னா எலெக்ஷனுக்கு முன்னாடிங்கும் போது நம்ம வந்து இருக்கிற மேன் பவர் வச்சு வேற வேற ஊர்களில் வேற வேற தேதிகளில் பண்ண முடியும். எக்ஸிட் போலுங்கிறது ஒரே நாளில் பண்ணணும், அன்னைக்கே பண்ணணும். அவங்க வந்து வெளியில் வந்த உடனே பண்ணணும், இல்லாட்டி மூடு மாறிடுவாங்க, இல்லாட்டி பொய் சொல்லிடுவாங்க, ஏமாத்திடுவாங்க. பொதுமக்களே டாக்டிக்கெல்லாம் பேசுவாங்க, ஓ Chanakyaa வா இந்தா உனக்கு ஏற்ற மாதிரி சொல்கிறேன், ஓ சன் டிவி அந்த உனக்கு ஏற்ற மாதிரி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாற்றிலாம் சொல்லுவாங்க. டாக்டிக்கலாக இருப்பாங்க பொதுமக்கள். ஸோ வந்து அந்த காரணத்தினால நம்ம வந்து ஒரே அளவில் பெரிய அளவுக்கு மேன் பவர் இல்லைங்கிறனால நம்ம வந்து எக்ஸிட் போல் பண்ணலை. அதனால் அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு.